Welcome to Ramaaprabha Elango channel. இன்றைக்கி காஞ்ச சுண்டக்காய் வத்தல் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். காய்கறி எதுவும் இல்லாத சமயத்தில் வெறும் சுண்டக்காய் மட்டும் போட்டு குழம்பு வச்சு கூட அப்பளமும் பொரித்து வச்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். கடையில் வாங்குகிற சுண்டக்காய் வத்தல் உப்பு கொஞ்சம் அதிகப்படியாகவே இருக்கும், லேசாக தூசுலாம் இருக்கும். அதனால் தண்ணியில் கொஞ்சமாக லேசாக அலசி எடுத்துக்குங்க. முதல்ல ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரத்தை வச்சு 4 ஸ்பூன் தனியா, ஒரு 5-6 காஞ்ச மிளகா, 1 ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் வெந்தயம், அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் கடுகு, கொஞ்சமாக சுக்கு, கொஞ்சம் பெருங்காயம் போட்டு வறுத்து எடுத்துக்குங்க. ஒரு 5 நிமிஷம் வறுத்தெடுங்க போதும். தனியாக லேசாக கலர் மாறினா போதும். எடுத்து ஆற வச்சு பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்குங்க. அதே பாத்திரத்தில் ஒரு 3லேருந்து 4 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்குங்க. வத்த குழம்புக்கு நல்லெண்ணெய் தான் நல்லாயிருக்கும். எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சமாக கடுகு வெந்தயம் போட்டு பொரிய விடுங்க. கடுகு பொரிஞ்சதும் க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற சுண்டக்காய் வத்தலை எண்ணெயில் பொரிச்சுக்குங்க. ப்ரௌன் கலரில் ஆகிற வரைக்கும் பொரிங்க, கருப்பாகாமல் பார்த்துக்குங்க. கருப்பானா கசப்பாக இருக்கும். அதனால் ஒரு ப்ரௌன் கலரில் ஆனதும் வெங்காயத்தை சேர்த்துக்குங்க. இந்த அளவுக்கு போகிறோம். இப்போது உரித்து வச்சுருக்கிற சின்ன வெங்காயம் ஒரு 100 கிராம் அளவுக்கு, ஒரு 10-15 பல் பூண்டு போட்டு நல்லா வதக்கிங்க. இதுக்கு சின்ன வெங்காயம் போட்டால் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இதுக்கு சுண்டைக்காயை வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கின்னு குழம்பு கொதித்து கடைசியாக கூட போட்டு செய்யலாம். வெங்காயமும் பூண்டும் நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் 2 தக்காளி கட் பண்ணி வதக்கி எடுத்துக்கோங்க.
இதோட ஒரு 2-3 கொத்து கறிவேப்பிலையும் சேர்த்து வதக்குங்க. வத்த குழம்புக்கு எண்ணெய் கொஞ்சம் நிறையவே சேர்க்கணும். எங்களுக்கு கம்மியாக வேணுன்றதுனால நான் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேணும்னா கொஞ்சம் அதிகப்படியாக சேர்த்துக்குங்க. எண்ணெய் நிறைய சேர்த்தா நல்லாயிருக்கும். தக்காளி நல்லா மசிஞ்சு வர்ற அளவுக்கு நல்லா வதக்கிக்குங்க. தக்காளி சீக்கிரம் வதங்கணுன்னா ஒரு பிஞ்ச் உப்பு போட்டு வதக்குனிங்கன்னா சீக்கிரத்துலேயே வதங்கிரும். கொஞ்சமாக புளி, ஒரு பெரிய எலுமிச்சை சைஸ் அளவு புளி ஊற வச்சு கரைச்சி வடிகட்டி எடுத்துக்குங்க. தக்காளி நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் கரைச்சி வச்சுருக்கிற புளியை இதோட சேர்த்துக்குங்க. இதோட நாம் வறுத்து அரைச்சி எடுத்து வச்சுருக்கிற பொடியை ஒரு 4 ஸ்பூன் சேர்த்துக்குங்க. இதில் மிளகு சேர்த்ததுனால காரம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அதனால் 4 ஸ்பூன் போதும். கூடவே 2 ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள். நம்ம எப்போவும் எல்லா குழம்புக்கும் சேர்த்துக்கிற மிளகாவும் தனியாகவும் சேர்த்து அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் 2 ஸ்பூன் சேர்த்துக்குங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்குங்க. இந்த குழம்பு கொதிச்சு வரட்டும். தேவையான அளவு தண்ணி அதெல்லாம் பார்த்து சேர்த்துக்குங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்குங்க. இந்த புளி மிளகாய் இதெல்லாம் சேர்த்து வைக்கிற குழம்புங்களை நாம் திறந்து வச்சே தான் கொதிக்க விடணும். ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் திறந்தே தான் கொதிக்கணும். அப்போ தான் அந்த மிளகா வாசனை புளி வாசனைலாம் போகும்னு சொல்லுவாங்க. ஒரு 2-3 நிமிஷம் திறந்து கொதித்ததும் அதுக்கப்புறம் மூடி வச்சு கொதிக்க வைக்கலாம். இந்த குழம்பு கொஞ்சம் காரமாக தான் இருக்கும். சளி இருமல்லாம் இருந்தால் இந்த குழம்பு வச்சு சாப்பிட்டோம்னா சரியாக போகும். உங்களுக்கு காரம் கொஞ்சம் கம்மியாக வேணும்னா ஒரு 2 துண்டு தேங்காய் சின்னதாக கட் பண்ணி லேசாக வறுத்து எடுத்துக்கோங்க. அதை மிக்சியில் போட்டு அரைச்சி குழம்பு இறக்குற சமயத்தில் போட்டு ஒரு 2 கொதி வந்ததும் இறக்கிக்குங்க. அந்த மாதிரி இருந்ததுன்னா அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அது கொஞ்சம் காரம் கம்மியாக இருக்கும், அதுவும் நல்லாயிருக்கும். நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா, இந்த குழம்பு நல்லா இருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.
இப்போது மூடி போட்டு அடுப்பை மீடியமில் வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. 10 நிமிஷம் ஆயிடுச்சு. குழம்பு நல்லா கொதிச்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் பார்த்தோம்னா எண்ணெய் தனியாக மேலே பிரிஞ்சு வரும். சுண்டைக்காயை வறுத்து தனியாக எடுத்து வச்சுருந்தீங்கன்னா இந்த ஸ்டேஜில் போடுங்க, சரியாக இருக்கும். குழம்பு நல்லா கொதித்து சுருண்டு திக்காக வந்துருச்சு. ஆறினா இன்னும் திக்காயிடும். இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணி விட்டுருங்க. சுண்டக்காய் வத்த குழம்பு ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.